ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பிள்ளைகளுக்காண்டி அப்பப்போ வீட்டிலேயே சும்மா சோப்பு, இந்த பீட்ரூட்டு அது இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றி நானே சில நேரம் சோப்பு செஞ்சு கொடுப்பேன் பார்த்துருங்க. அதுக்காண்டி இந்த மாதிரி சில அல்ற சில்லற பொருட்கள்லாம் நான் வாங்கி வைக்கிறது. எனக்கு நான் வீட்டில் செய்யும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்து, நம்ம சோப்பு சோப்பு மேல் போட சோப்பு செய்கிறோன்னு வைங்களா, கண்டிப்பாக இந்த பேஸ் கண்டிப்பாக வேணும். இதை வந்து டபுள் பாயிங் மெத்தடில் அப்படி போட்டு கிண்டி இதை உருக்கி இதில் தான் நம்ம வந்து இப்போ என்ன இயற்கையான ஐட்டமாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வார்த்தை உண்டு, ஆர்கானிக். அந்த ஆர்கானிக்கை இதுக்குள்ளே ஊற்றணும்னா ஃபஸ்ட்டு இது வேணும். சரி, அதுக்கப்புறம் நம்ம ஒரு சோப்பு தயாரிக்கிறோம், அந்த சோப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்னு சொல்கிறோம். ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, கொஞ்ச நாளாட்டு இதை சேர்த்தா எப்படி அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக் வரும்? இது எப்படி இருந்தாலும் கெமிக்கல் தானே. ஏன்னா இதில் ஒரு என்ன ஒரு விஷயம்னா, இதை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கண்டிப்பாக நம்ம எடுத்துருக்கணும். இதுக்கு அளவு கரெக்டாக இல்லைன்னு வைங்களேன், சோப்பு கரெக்டாக செட் ஆகி வராது, அது ஒரு மாதிரி கிழுக்கு பிழுக்காட்டு இருக்கும், அது ஒரு சைஸாக மாறும். அப்போ கண்டிப்பாக இது வேணும். இது கண்டிப்பாக சேர்க்கும்போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்னு கிடையாது. அது வீட்டில் செஞ்சாலும் சரிதான், எப்படினாலும் சரிதான், தெரில. ஆனால் இதை பற்றி யாருக்காவது தெரிஞ்சா எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது இது வந்து ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா மெழுகு கணக்காக சூப்பராக இருக்கும், உருக்குற ரொம்ப கண்ணாடி கணக்காக பச்சை தண்ணி கணக்காக அழகாக தான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்கான்னு மட்டும் இது எனக்கு சொல்லுங்க. எனக்கு இந்த கொஞ்சம் நம்பிக்கை குறவு தான்.